தம்பிகள் சொன்னாங்க ரொம்ப காயம் அடித்தாங்கன்ட்டு.
காவல் நிலையத்துக்கு
நேரடியாக காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாமல் ஒரு திடலில் கொண்டு நிறுத்தி வண்டிக்குள்ளேயே வச்சு அடிச்சிருக்காங்க. அது ரொம்ப வலிச்சது. அது கேட்கும்போது அது இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது.
மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டாரா?
செய்யணும், பதிலுக்கு எதாவது செய்யணும்ல.
அதற்கான நடவடிக்கை என்னன்னா, ஆனால் இப்போ கைது செய்யப்பட்டால் இருவரும் வந்து பெயில் எடுக்கிற பணி நடந்துட்டு இருக்கோம்.
கைது.
அவ்வளவு விட்டுருவோமா என்ன?
அது வீடியோ பார்த்தீங்களா?
அது கொடுமை, அது தேவையற்றது. அது வந்து அநாகரிகமோட மிகப்பெரிய கொடுமை அது. அதுக்கப்புறம் அடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இரும்பு கம்பியை வந்து துணியில் சுற்றிக்கிட்டு அடித்ததெல்லாம் ரொம்ப தப்பு. பதில் சொல்லணும், இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் போக முடியாதுல்ல.
ஆனால் இப்போ கைது செய்யப்பட்டால் இருவரும் வந்து பெயில் எடுக்கிற பணி நடந்துட்டு இருக்கோம்.
கைது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்லேயே நீங்கள் அதை பற்றி பேசல. காவலாளியோட நிலைமை என்ன?
அமல்ராஜ் மற்றும் சுபகர் இருவரையும் பெயில் எப்போ எடுக்க போகிறதுக்கான பணி நடந்துட்டு இருக்கான்.
அது நடந்துட்டு அவ்வளவு விட்டுருவோமா என்ன? அப்படி அது கொடுமை, அது தேவையற்றது.
அது எப்படி பார்க்குறீங்கண்ணா அந்த சம்பவத்தை? நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா?
அது வந்து அநாகரிகமோட மிகப்பெரிய கொடுமை அது. அதுக்கப்புறம் அடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இரும்பு கம்பியை வந்து துணியில் சுற்றிக்கிட்டு அடித்ததெல்லாம் ரொம்ப தப்பு. பதில் சொல்லணும், இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் போக முடியாதுல்ல. நீங்கள் இந்த சம்மனை இந்த கதவுல ஒட்டும்போது அவங்க தடுத்திருந்தா பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கங்கிறது நியாயம். நீங்கள் ஒட்டிட்டு போயிட்டீங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கிழிக்காமல் அதை அப்படி கதவுலேயே வச்சு என்ன தினம் தீவாரணை கட்டி சாமி பண்ணுமா என்ன? சம்மன் படிக்க அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்தீங்க, நான் அதை படிச்சுட்டு கிழிச்சு போட்டேன், அது கைது பண்ணுவீல்ல?
அவருக்கு காயங்கள் எதனா இருக்கா? நான் பார்த்தீங்களா? சொன்னாங்களா?
நான் போகல, நான் வெளியூரில் இருந்தேன். தம்பிகள் சொன்னாங்க ரொம்ப காயம் அடித்தாங்கன்ட்டு.
காவல் நிலையத்துக்கு
நேரடியாக காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாமல் ஒரு திடலில் கொண்டு நிறுத்தி வண்டிக்குள்ளேயே வச்சு அடிச்சிருக்காங்க. அது ரொம்ப வலிச்சது. அது கேட்கும்போது அது இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது.
மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டாரா?
செய்யணும், பதிலுக்கு எதாவது செய்யணும்ல.
அதற்கான நடவடிக்கை என்னன்னா, மேற்கொண்டு நடவடிக்கைகள் என்னன்னா அதுக்காக நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்களா?
வழக்கை முதல்ல வெளியில் எடுக்கணும். எங்கள் ஐயாவையும் தம்பி சுபாவையும் ஐயா அமல்ராஜையும் வெளியில் எடுக்கணும் முதல்ல. அது அந்த வேலை நடக்குது. சரி, இதெல்லாம் கடந்து போக முடியாதா என்ன? நம்ம பார்த்துக்கலாம். ஏதாவது குடிச்சிட்டு போங்க, சாப்பிடுங்க.
நன்றி நன்றி.